வெறும் பவுன்சர்ஸை போட்டு வச்சு நின்று பண்ண முடியாது. 10-15 பவுன்சர்ஸு ஆட்களை தூக்கி எறிகிறதுக்கு பவுன்சர்ஸு அவங்க மட்டும் வச்சுக்கிட்டு இந்த சுற்றுப்பயணம்லாம் நடத்த முடியாது. அதுக்குரிய கட்டுக்கோப்பாக அதுக்கு ஒரு வாலண்டியர் ஃபோர்ஸ் ரெடி பண்ணி 10 நாள் பயிற்சி கொடுத்தா போதுமே. வாலண்டியர் ஃபோர்ஸுக்கு நிறைய இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்கல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அதுக்கு பயிற்சி கொடுத்து கூட்டத்தை ஒழுங்கு செய்வதற்கான வேலையெல்லாம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தானே செய்ய வேண்டும். சகட்டு மேனைக்கு திமுக கழக அரசையும் முதலமைச்சரை நேரடியாக சொல்லாமல் அவரை மறைமுகமாக தாக்குவது போல ஆட்சியாளர்களை இதற்கு பொறுப்பாளியாக்க முயற்சிப்பதற்கு என் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர்ல ரயில் மறியல்னு நாங்கள் 300 பேர் போனோம். பேரிகேடு போட்டிருந்தாங்க, 200 போலீஸ் இருந்தாங்க. நாங்கள் போகிறதுன்னு முடிவெடுத்த பிறகு பேரிகேடை உடைச்சி தள்ளிட்டு கால் கூட ஒருத்தருக்கு முடிஞ்சு போச்சு. நானும் எங்களோட சேர்ந்தவங்களும் காவல்துறையும் மீறி நாங்கள் போய் ரயில் தடத்தில் போய் உட்கார்ந்தோம். பேரிகேடெல்லாம் ஒரு நிமிஷத்தில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. பேரிகேடு எப்படி போட முடியும்? தடியடி பிரயோகம் நடத்த முடியுமா போலீஸு? அவ்வளவுதான். பெருங்கலவரமாகி நிறைய பேர் இறந்து போலீஸ் தான் அதுக்கு காரணம், லத்தி சார்ஜ் தான் காரணம் என்று போலீஸ் மீதே குற்றச்சாட்டை திருப்பி இருப்பார்கள். இம்மாதிரி கூட்டத்திலே உள்ளே போய் போலீஸ் ஒன்றும் செய்ய முடியாது. வருவதற்கு முன்பே தடுப்பதற்கு என்ன வழி? அதை யோசித்தவருக்கு சொல்லலாம். இவ்வளவு கூட்டம் இருக்கு, நீங்க ரொம்ப தாமதமாக வர்றீங்க, அநேகமாக உங்க பயணத்தையே நீங்க நிறுத்திக்கிட்டா கூட நல்லதுன்னு கூட சொல்லலாம். இல்லை நான் வந்து தான் தீர்வேன்னா அப்படின்னா நீங்க ஓப்பனில் வெளியில தலையை காட்டி கையை காட்டிக்கிட்டே போனால் கூட ஓரளவு அந்த மக்கள் திருப்தி அடைஞ்சிருவாங்க. அதுக்கு வேற முண்டி அடிச்சுட்டு வரமாட்டாங்க, அவங்க அப்படியே திரும்பி போயிருப்பாங்க அப்படின்னு கூட யோசனை சொல்லியிருக்கலாம். அவரே யோசிச்சிருக்கணும்ல. அனுபவம் மிக்கவர், எண்ணற்ற திரைப்படங்களிலே நடித்தவர். அவர் மக்கள் இப்படி இருக்கிறாங்க, தன்னை பார்க்க வந்த மக்கள் இப்படி மிதிபட்டு சாகிறார்கள். அவர் பேசிட்டு இருக்கும் போதே அங்க 4-5 பேர் இறந்து போனதாக செய்தி வருகிறது. அது விசாரணையில் தான் அந்த உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அதனால் தான் பேச்சை நிறுத்த சொல்லி கூட கூட இருந்த ஒருவர் சொன்னதாகவும் ஒரு செய்தி வருகிறது. முண்டியடித்துக் கொண்டு அவர்கள் வருகிற போதே அதை பார்த்து அங்கே ஆம்புலன்ஸ்கள் எப்படி வந்தன? ஆம்புலன்ஸ்கள் வரணும், எங்கே இருந்தாலும் கூட்டத்துக்கு 2 ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்கிறது போலீஸ் வழக்கம். இவர்களே ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்ததாக கூட ஒரு செய்தி வருகிறது. இதற்கு மத்தியில் சகட்டு மேனைக்கு திமுக கழக அரசையும் முதலமைச்சரை நேரடியாக சொல்லாமல் அவரை மறைமுகமாக தாக்குவது போல ஆட்சியாளர்களை இதற்கு பொறுப்பாளியாக்க முயற்சிப்பதற்கு என் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு உடல் நலம் இல்லாமல் நான் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதால் நான் பயணிக்க முடியவில்லை அன்று. ஆனால் ஒரு துக்கம் நடந்துவிடக்கூடாது என்ற பயத்தில் எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் அந்த நிகழ்ச்சி நடத்தி முடிக்கிற வரைக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தவர், காரணமானவர் பொறுப்பாக இருக்க வேண்டும். அவர் உடனே நான் உள்ள போக சொல்லல, அந்த நேரம் போக முடியாது. விஜய் அவர்களை உடனே அந்த இடத்துல கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்குள்ள போக முடியாது. அதனால் அவர் திருச்சியிலே தங்கியிருக்கலாம். தங்கியிருந்து மறுநாள் எந்த விதத்திலே ஆறுதல் சொல்வது என்று காவல்துறையினரிடமே நீங்கள் பாதுகாப்புக்கு வாருங்கள் கேட்டு கொடுக்கலன்னா அதுக்கு பிறகு காவல்துறையை சொல்லலாம், போய் பார்க்க முயற்சித்திருக்கலாம். ஒரு பதட்டத்தில் அவர் சென்னைக்கு திரும்பி வந்துட்டார். இப்பொழுது ஆட்சி மீது இதில் ஏதோ பின்பக்கத்திலே இருந்து ஒரு திட்டமிட்டுத்தான் இவ்வளவு பெரிய நெரிசல் நடந்தது என்பது 1% கூட நம்ப முடியாதது. கூட்டம் வந்து அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் மோதிட்டு மூச்சு விட முடியாம 25 பேர் இறந்திருக்காங்க. மூச்சு திணறனால விலா எலும்புகள் எல்லாம் நொறுங்கி இருக்கின்றன. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையிலே சொல்லப்படுகிறது. ஆக நடக்கக்கூடாத கொடும் துயர். இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் தான். அவர்கள் கட்டமைப்போடு கட்சியிலே அதற்கான ஏற்பாடுகள் ஆட்களை செய்து நிறுத்தி கூட்டம் அலைமோதுகிற போது அதுக்கு விபரீதம் ஏற்பட விடாமல் தடுப்பதற்கு அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. பொதுமக்களுக்கும் நான் சொன்னது போல பொறுப்பு இருக்கிறது. அவங்களும் இவ்வளவு கூட்டத்துக்கு ஏன் போகணும், டிவியில் அருமையாக காட்டுறாங்க, வீட்டிலேருந்தே பார்க்கலாம், எல்லா காட்சிகளையும் காட்டுறாங்க, அவர் பேசுகிறதையும் காட்டுறாங்க. எதுக்கு முண்டி அடிச்சுட்டு பார்க்க போகிறோன்னு சொல்லி நம்ம குழந்தை என்ன ஆகுமோ அந்த கூட்டத்தில் அப்படிங்கிற பயம் வேண்டாமா? நம் தாய்மார்களுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவர்கள் தண்ணீர் இல்லாமல் மூச்சு விட முடியாமல் அப்படி இறந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய துயர நிகழ்ச்சி நடக்கக்கூடாதது, இனி என்றும் நடக்கக்கூடாதது, நடக்கக்கூடாது. பரப்புரை செய்யட்டும் அவர். ஆனால் அதற்கு சொன்ன நேரத்துக்கு போக முடியாட்டாலும் ஒரு 2 மணி நேரம் தாமதமாக போங்க, 1 மணி நேரம் தாமதமாக போங்க. நீங்கள் நீண்ட நேரம் கூட்டம் காத்திருக்க சொல்லி அதுக்கு மேலே அந்த முதல்ல இருந்த நாமக்கல் கூட்டத்தையும் சேர்த்தே பின்னாடியே வர வச்சு அவங்களையும் கொண்டு போய் டபுள் மடங்காக்கி அதனுடைய நெரிசலிலே இவ்வளவு பேர் சாக நேர்ந்த இந்த கொடூரமான துயரம் எல்லோரையும் கண்கலங்க வைக்கிறது. டிவியில பார்த்தாலே நமக்கு நெஞ்சு வெடிக்கிறது. இவ்வளவு கொடுமையா குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து நிச்சயம் செய்து திருமணம் செய்ய இருந்த இருவர், கணவன் மனைவியாக வேண்டியவர் 2 பேருமே இறந்திருக்காங்க.
குழந்தைகள் இறந்து தாய் பிழைச்சிருக்கா, தாய் இறந்து குழந்தைகள் பிள்ளைகள் நிராதரவாக தவிக்கின்றன. ஆக இவ்வளவு பெரிய கொடுமையான துயர நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணம் யார் என்று கடைசியிலே ஆட்சியாளர்கள் மீதே பழி சுமத்துகின்ற இந்த போக்கு, நான் மீண்டும் எனது கண்டனத்தை பலமாக தெரிவிக்கிறேன். இந்த பழி சுமத்துகிற பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக பழி சுமத்துகிறார்கள். எங்கே மக்கள் கோபம் நம்மீது திரும்பி விடுமோ, மக்களுடைய வருத்தம் நம்மீது ஏற்பட்டு விடுமோ என்பதனாலே ஆட்சியாளர்கள் மீது குறை சொல்லுகின்ற இந்த போக்கு. நிபந்தனைகள் விதிச்சாங்கல்ல, 15 நிபந்தனைகள், ஒன்றையாவது கடைபிடித்தீர்களா நீங்கள்? தமிழக வெற்றி கழகம் எந்த விதிகளையாவது பின்பற்றினீங்களா? பேச்சுரிமை இருக்கு, ஆர்டிகல் 19 இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல பேச்சுரிமை எல்லோருக்கும் இருக்கு. அதுக்கு என்னென்ன விதிகளும் இருக்கு, கண்டிஷன்ஸ், பேச்சுரிமை எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதற்கு. ஆக இந்த நிகழ்ச்சியிலே அவர்கள் இவ்வளவு கூட்டத்திலும் கூட கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்குத்தான் உண்டு. இதுவரை இந்த கைது செய்யப்பட்ட மூவரில் அவர் வருத்தம் தெரிவிக்கலை அப்படிங்கிறது அவர் மனசில் வருத்தம் இருக்கும். அவர் சொல்கிறாரு, நிலை குலைந்து போயிருக்கிறேன், எனக்கு நெஞ்சு பதட்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் கூட மனதில் அமைதியே இல்லை. அது உண்மைதான், தாங்க முடியாது தான். இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கும்போது எப்படி தாங்க முடியும்? அதுவும் அவர் போன நிகழ்ச்சியில் இப்படி நடந்ததுனால. ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் போய் பார்க்கணும்னு நினச்சா காவல்துறை அதுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்து பார்க்கறதுக்கு அனுமதிங்க. துக்கப்பட்ட வீடுகளுக்கு, துயரப்பட்ட வீடுகளுக்கு போகணும்னு அவர் நினைக்கிறாரு, மருத்துவமனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா அனுமதிப்பாங்க, அனுமதிக்கத்தான் வேண்டும். அது அவர் அதில் இன்னொரு கூட்டம் வந்துடாது. அதையெல்லாம் கவனமாக இருந்து அவங்களே தமிழக வெற்றி கழகத்தினரே அதுக்கு ஏற்பட்ட ஒரு தொண்டற்படையை வெறும் பவுன்சர்ஸை போட்டு வச்சு நின்று பண்ண முடியாது. 10-15 பவுன்சர்ஸு ஆட்களை தூக்கி எறிகிறதுக்கு பவுன்சர்ஸு அவங்க மட்டும் வச்சுக்கிட்டு இந்த சுற்றுப்பயணம்லாம் நடத்த முடியாது. அதுக்குரிய கட்டுக்கோப்பாக அதுக்கு ஒரு வாலண்டியர் ஃபோர்ஸ் ரெடி பண்ணி 10 நாள் பயிற்சி கொடுத்தா போதுமே வாலண்டியர் ஃபோர்ஸுக்கு. நிறைய இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்கல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அதுக்கு பயிற்சி கொடுத்து கூட்டத்தை ஒழுங்கு செய்வதற்கான வேலையெல்லாம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தானே செய்ய வேண்டும். இந்த வேலாயுதபுரத்தை முதல்ல நாங்கள் வேறு இடம் கேட்டோங்கிறாங்க, இதை பிறகு ஒத்துக்கிட்டீங்க. அந்த இடத்துல தானே முன்னாள் முதலமைச்சருடைய பரப்புரை நடந்தது, அங்கே நடந்திருக்கு. முப்பெரும் விழாவை பற்றி சொல்ல சொல்றார், 30 பேர் விழாவா? இது இந்த கேலியெல்லாம் எதுக்கு?
நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றீங்கன்னா வாங்க, வரவேற்கிறோம். அவர் வருவதை என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லுவேன், யாராக இருந்தாலும் பொது வாழ்க்கைக்கு வரலாம், எந்த துறையிலே இருந்தாலும், சினிமா துறையிலே இருந்தாலும். ஆனால் பொதுமக்களுடைய பாதுகாப்பை முதல் கடமையாக கருதித்தான் ஒரு காரியத்திலே இறங்க வேண்டும். அந்த கவலையும் பயமும் இருக்க வேண்டும். என்ன ஆகுமோ, அவ்வளோ கூட்டம் இருக்குங்களே, எப்படி ஆகுமோ, நெரிசலில் சத்துருவாங்களோ, என்னமோ விபரீதம் ஏற்பட்டுருமோ அங்கிற பயம் வேணுமில்ல. அந்த பயம் இருந்தால் தான் நான் சொல்கிற மாதிரி அந்த முறையில் வந்திருந்தா அவ்வளோ கூட்டம் மோதாதே. அந்த வாகனமே ஒரு வண்டி ஒரு ஒரு ரோட்டில் போய் திரும்ப முடியாது. அது 60-70 அடி நீளத்துக்கு இருக்குது. அப்படி ஒரு வாகனம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் பிரச்சார பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணது கிடையாது. இது ஸ்பெஷல். அவ்வளவு உள்ளுக்குள்ளேயே ஒரு வீடு மாதிரி எல்லாம் இருப்பதற்குரிய ஏற்பாடு அது செய்ய வேண்டியதுதான். அவர்களுக்கு அது வாய்ப்பு இருக்குது, செய்ய வேண்டியது. ஆனால் இவ்வளவு நீள வண்டியை கொண்டுக்கிட்டு நீங்கள் எப்படி தெருக்களுக்குள்ளே கொண்டு போக முடியும்? அதை யோசிக்கணும். அதுதான் நான் சொன்னேன். டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் நான் பார்த்துருக்கிறேன். கூட்டங்கள் அங்கங்கே நிற்கிதுன்னா டக்குனு அவர் மேலே ஏறி நின்று அவர்களுக்கு வணக்கம் சொல்லி 2 வார்த்தை ஒலிபெருக்க பேசி அடுத்த இடத்த பார்த்து போயிடுவார்.
சார், அதுக்கு தான் அனுமதியே தரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மேலே ஏறக்கூடாதுன்னு வாகனத்துக்கு.
அவங்களோட மேல ஏறவே கூடாதுன்னு அனுமதி தரல போலீஸ். அதனால தான் அவர் மேல ஏறலன்னு சொல்றாங்க.
அவர் மேலே ஏறி இருந்தால் யார் தடுக்க போகிறா? அதெல்லாம் ஒன்றும் தடுக்க முடியாது. 15 நிபந்தனைகளை ஏற்றுக்கிட்டாங்களா? 15 நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையின்படியாவது நடந்துக்கிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவர் மேலே ஏற போகும்போது யார் எந்த போலீஸ் வந்து வேண்டான்னு தடுத்தாங்க?
அதே இடத்துல நடத்தப்பட்ட.